யோசுவா 12ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் எந்தெந்த ராஜாக்களை முறியடிச்சு எந்தெந்த பட்டணங்களை சுதந்திரமாக கொண்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது யோர்தானுக்கு அப்புறத்தில் சூரியன் உதிக்கிற திசையில் அர்மோன் ஆற்றிலிருந்து எர்மோன் மலை வரைக்கும் கிழக்கு சமபூமி எல்லைகள் எல்லாத்துலேயும் உள்ள ராஜாக்களை இஸ்ரவேல் புத்திரர் முறியடிச்சு அவங்களுடைய தேசங்களையும் சுதந்திரிச்சுக்கிட்டாங்க. பாசானின் ராஜாவான ஓகின் எல்லையையும் சுதந்திரிச்சுக்கிட்டாங்க. அவன் அஸ்தரோத்தில் உள்ள எத்ரேயிலும் வாசம் பண்ணி எர்மோன் மலையையும் சல்காவையும் கெசூரியர் மாகாத்தியர் எல்லை வரைக்கும் எஸ்போனின் ராஜாவாகிய சீகோனின் எல்லையில் இருக்கிற பாதி கீலேயாத் வரைக்கும் இருக்கும் பாசான் அனைத்தையும் ஆண்டான். அவங்கள கர்த்தரின் தாசனான மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் முறியடிச்சாங்க. அந்த தேசத்தை ரூபனியருக்கும் காத்தியருக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்துக்கும் சுதந்திரமா கொடுத்தான். அடுத்ததான் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் முறியடிச்ச ராஜாக்கள் யாரெல்லாம்னு பார்த்தோம்னா, யோர்தானுக்கு இப்புறத்தில் மேற்கே லீபனோனின் பள்ளத்தாக்கில் உள்ள பாகால்காத் முதற்கொண்டு சேயீருக்கு போகிற ஆலாக் மலை வரைக்கும் மலைகள்லையும் பள்ளத்தாக்குலையும் சமபூமியிலும் மலைகளுக்கு அடுத்த இடங்கள்லையும் வனாந்தரத்துலையும் தெற்கு தேசத்திலும் இருக்கிறதும் யோசுவா இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டதுமான ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்பவங்களுடைய தேசத்தில் இருக்கிறவங்களும் யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரரும் முறியடிச்ச ராஜாக்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எர்மோனின் ராஜா ஒன்று, பெத்தேலுக்கு அருகான ஆயின் ராஜா ஒன்று, எருசலேமின் ராஜா ஒன்று, எபிரோனின் ராஜா ஒன்று, எர்மோத்தின் ராஜா ஒன்று, லாகீஸின் ராஜா ஒன்று, எக்லோனின் ராஜா, அடுத்து கேசேரின் ராஜா, தெபீரின் ராஜா, கெதேரின் ராஜா, ஒர்மாவின் ராஜா, ஆராதின் ராஜா, லிப்னாவின் ராஜா, அதுலாமின் ராஜா, மக்கெதாவின் ராஜா, பெத்தேலின் ராஜா, தப்புவாவின் ராஜா, எபேரின் ராஜா, ஆபேக்கின் ராஜா, லசரோரின் ராஜா, மாதோரின் ராஜா ஒன்று, ஆத்சோரின் ராஜா ஒன்று, சிம்ரோன் மேரோனின் ராஜா ஒன்று, அக்சாபின் ராஜா ஒன்று, தானாகின் ராஜா ஒன்று, மெகிதோவின் ராஜா ஒன்று, கேதேசின் ராஜா ஒன்று, கர்மேலுக்கு அடுத்த யொக்னியாமின் ராஜா ஒன்று, தோரின் கரை சேர்ந்த தோரின் ராஜா ஒன்று, கில்காலுக்கு அடுத்த ஜாதிகளின் ராஜா ஒன்று, திர்சாவின் ராஜா ஒன்று. ஆக இவங்க எல்லாரும் 31 ராஜாக்கள் இவங்களால முறியடிக்கப்பட்டாங்க. இதோடைய தொடர்ச்சியை அடுத்த அதிகாரத்தில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.